أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا، يا إمام الأنبياء. أنت في الوجدان حي، أنت للعينين ضي، أنت عند الحوض ري، أنت هاد وصفي.
لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. சர்வ புகழும் இந்த உலகத்தை படைத்து ஆளுகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தான். சாந்தியும் சமாதானமும் சலாமும் சலவாத்தும் எம் உயிரிலும் மேலான எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், மோமின்கள், முஸ்லிம்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹுடைய அருளால் ஜமாத்துல் முஸ்லிமீனுடைய பிராந்திய இஜ்திமா தற்போது கிண்ணியாவில் இடம்பெற்று அதனுடைய ஆரம்ப உரையாக எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய பெரும் அருள் பல குழப்பங்களுக்கும் ஃபித்னாக்களுக்கும் மத்தியிலே அல்லாஹுடைய இந்த தூய மார்க்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களான உத்தம சஹாபாக்களும் எந்த அடிப்படையில் இந்த மார்க்கத்தை அல்லாஹுடைய தீனை இந்த உலகத்திலே நிலைநாட்டினார்களோ அந்த அடிப்படையிலிருந்து சற்றும் விலகிவிடாமல் அதே பாதையில் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ஜமானிலே எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற இந்த பெயர் மாத்திரம்தான் அல்லாஹினாலும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் அங்கீகரிக்கப்பட்ட பெயராகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபா பெருமக்களை அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தின் பக்கம் அழைத்து அவர்களை ஒரே ஜமாஅத்தாக ஒரே தலைமைத்துவமாக நின்று அந்த சஹாபாக்களை வழிநடாத்தினார்கள். இது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அடிப்படையாகும். ஜமாஅத்தும் இமாமும் இல்லாத நிலையில் நாம் எந்த ஒரு அமலை மேற்கொண்டாலும் அல்லாஹுடைய திருப்தியை எங்களால் அடைந்து கொள்ள முடியாது. அந்த அமல்கள் மூலமாக, அந்த இபாதத்துகள் மூலமாக மறுமையில் நிச்சயமாக அதனுடைய பலனை எங்களால் கண்டுகொள்ள முடியாது. ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டிய அந்த அடிப்படை அல் ஜமாஅத் வல் இமாம் என்ற அந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டு சமகாலத்தில் அல்லாஹுடைய பெரும் அருளால் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் தூய இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. இன்று பல்வேறுபட்ட பிரிவுகள் இஸ்லாத்தின் பெயரால் தோன்றி மக்களை அவர்கள் இருப்பதுதான் சத்தியம் என்று அழைத்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு பிரிவாரும் அவர்களுக்கு என்று வகுத்து கொண்ட அந்த கொள்கையின் அடிப்படையில் அவர்களாகவே கற்பனை செய்து கொண்ட அந்த பெயர்களை அவர்களுடைய இயக்கங்களுக்கு சூட்டிய நிலையில் மக்களை பல கூறுகளாக பிளவுபடுத்தி நரகத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு காலகட்டம் இறுதி காலத்தில் ஏற்படும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு முன்னறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம் நரகத்தின் விளிம்பிலே இருந்து கொண்டு அழைக்குகின்ற அழைப்பாளர்கள் தோன்றுவார்கள். மன் அஜாபகும் இலைஹா கலஃபூஹு ஃபீஹா, யார் அந்த அழைப்பாளர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களை நரகத்தின் பக்கம் அவர்கள் இழுத்துச் செல்வார்கள், நரகத்திலே வீழ்த்துவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் பிரிவுக்கு இடமே கிடையாது, பிரிவுகளிலே இஸ்லாம் இல்லை என்பதை தெளிவாக இந்த ஹதீஸ்களின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூய இஸ்லாத்தினுடைய அடிப்படையை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒரே ஜமாஅத்தாக ஒரே இமாமின் கீழ் அல்லாஹுடைய இந்த தீன் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய போதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மார்க்கம் ஒரே ஜமாஅத்தாக ஒரே கொள்கையின் அடிப்படையில் முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரத்துவமாக பயணிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த குர்ஆன் சுன்னாவின் போதனைகள் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், முஃமின்கள் என்று சொன்னால் அவர்கள் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரருக்கு மத்தியில் ஏதாவது குழப்பங்கள், ஃபித்னாக்கள், கருத்து மோதல்கள் ஏற்பட்டால் அவர்களுக்கு மத்தியிலே சீர்திருத்தம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹுடைய கட்டளை எமக்கு தெளிவான ஒரு விடயத்தை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதாவது மூமின்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரே ஜமாத்தாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தை பேணிக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு மத்தியிலே முரண்பாடுகள் ஏற்பட்டால் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் அந்த தீனை விட்டும் அந்த ஜமாஅத்தை விட்டும் அந்த சகோதரத்துவத்தை உடைத்துக் கொண்டு அங்கு அதிலே இருந்து வெளியேறுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய வேதத்தில் எந்த இடத்தில் எடுத்துக்கொண்டாலும் இந்த சகோதரத்துவத்தையும் ஜமாஅத்தையும் இந்த இமாமுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியத்தையும் தெளிவாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் அனைவரும் ஜமீஅன் ஒற்றுமையாக நீங்கள் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் அதனை பற்றி பிடியுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய இந்த தூய மார்க்கத்தினுடைய அடிப்படை ஒரே ஜமாஅத்தாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய பெரும் அருளால் மசூத் அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய பெரும் முயற்சியின் காரணத்தினால், அல்லாஹுடைய பேரருளால் அவர்கள் இந்த அடிப்படையின் மூலமாக இந்த அடிப்படையை நிலைநாட்டி ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற அந்த பெயரில் ஒரு அதாவது இந்த ஜமாஅத்தை ஸ்தாபித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், தல்ஸமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும். பல்வேறுபட்ட பிரிவுகளாக பிரிந்து சமூகம் அதாவது சீரழிந்து கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஜமாஅத்துல் முஸ்லிமீனும் அதற்கென்று ஒரு இமாமும் இருந்தால் அதனோடு சேர்ந்து கொள்ளும்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அந்த ஜமாஅத்தினுடைய பேரை அழகான முறையில், தெளிவான முறையில் எங்களுக்கு எடுத்துரைத்து விட்டார்கள். ஆகவே எந்த ஒரு கலக்கமும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத அடிப்படையில் அல்லாஹும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதாவது பரிந்துரைத்த அந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற அந்த பெயரை வைத்து இன்று மிக பெரும் ஒரு அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். ஆகவே அல்லாஹுடைய மார்க்கம் மிக தெளிவான முறையிலே இந்த விடயங்களை எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றது. எந்த சந்தர்ப்பத்திலும் எப்படியான சூழ்நிலையிலும் ஒரே ஜமாத்தாக நாம் ஒன்றிணைந்து விட்டால் அந்த ஜமாஅத்தில் இருந்து நாம் வெளியேறுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அல்லாஹுடைய பேரருளால் இந்த அடிப்படையை விளங்கிக் கொண்ட ஒவ்வொருவரும் இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜமாஅத்தை உருவாக்கிய சந்தர்ப்பத்தில் அந்த ஜமாஅத்திலே இணைந்து கொள்வதற்காக வேண்டி அன்று காணப்பட்ட பல்வேறுபட்ட பிரிவுகளுக்கு மத்தியில் இந்த தீனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய போதனையை செவியேற்று அந்த தீனிலே நுழைவதற்காக வேண்டி ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து பைஅத் உடன்படிக்கை செய்து அந்த ஜமாஅத்தோடு இணைந்து கொள்கின்றார்கள். இதுதான் அடிப்படையாகும். இஸ்லாம் ஒரே தலைமைத்துவத்திற்கு கட்டுப்படுவதற்குரிய மிக முக்கியமான ஒரு அடிப்படை இந்த பைஅத் ஆகும். இந்த பைஅத்தின் மூலமாகத்தான் ஒரு இமாமும் அதே போன்று அவருக்கு கீழால் கட்டுப்பட்டு வாழ்கின்ற மாமூர்களும் இணைக்கப்படுகின்றார்கள். இந்த பைஅத்து தான் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கடிவாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு முஸ்லிம் அவன் இந்த உலகத்திலே முஸ்லிமாக மோமினாக மரணிக்க வேண்டுமாக இருந்தால் அந்த கடிவாளத்தை அவன் இறுதி வரைக்கும் பாதுகாக்க வேண்டும். அந்த அமீரிடத்திலே அவர் செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை அவர் மரணம் வரைக்கும் அந்த உடன்படிக்கையை அவர் பாதுகாக்க வேண்டும். அதுதான் அந்த இஸ்லாத்தினுடைய கடிவாளமாகும். யார் இந்த இஸ்லாத்தினுடைய கடிவாளத்தை கலட்டி விடுகின்றாரோ அவருடைய மரணம் ஜாகிலிய மரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே அமீருடைய கட்டுப்பாட்டிலிருந்து ஒரு சான் விலகினாலும் அவர் தன்னுடைய கழுத்திலிருந்து அந்த செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை அவர் கலட்டி எறிந்து விடுகின்றார். அவருடைய நிலைமை, அவருடைய மரணம் ஜாகிலிய மரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகின்றார். ஆகவே ஜாகிலிய மரணத்திற்கும் இஸ்லாமிய மரணத்திற்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மரணம் என்று சொன்னால், அதாவது அவர் இஸ்லாத்திலே ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் அவர் உடன்படிக்கை செய்த நிலையில் அல்லாஹ்வினால் இறக்கி வைக்கப்பட்ட அந்த வகையின் அடிப்படையிலே அவர் தன்னுடைய வாழ்க்கையை அதாவது அந்த மார்க்கத்தை அவர் பின்பற்றுவார். அல்லாஹுடைய வகையின் அடிப்படையிலே அவருடைய எல்லா இபாதத்துகளும் அமைந்திருக்கும். கட்டுப்பாட்டிலிருந்து ஏனைய இபாதத்துகள் அனைத்தும் அல்லாஹுடைய வகையின் அடிப்படையிலே அவர் செயற்படுத்துவார். ஆனால் ஜாகிலிய மரணம் என்று சொன்னால் அவர் கடிவாளம் கலட்டப்பட்டவராக, கட்டுப்பாட்டை இழந்தவராக, ஒரு தலைமைத்துவத்தில் இருந்து அவர் நீங்கியவராக, ஒரே ஜமாத் என்ற அடிப்படையிலிருந்து அவர் தூரமாகியவராக, பல பிரிவுகளில் சிக்குண்டு அவர் தான் தோன்றித்தனமாக மனோ இச்சையை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நிலைமைதான் ஜாகிலிய மரணம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வாறான மரணம் நிச்சயமாக அவர் சுவர்க்கம் நுழைவதற்கு தடையாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய மரணம் ஜாகிலிய மரணமாக அமைந்துவிட்டால் அவருடைய இருப்பிடம் நரகமாகவே அமைந்துவிடும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த நிலைமையிலிருந்து எங்களை பாதுகாத்து விட்டான். தூய்மையான இஸ்லாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இந்த உலகத்திலே நிலைநாட்டினார்களோ, ஒரே ஜமாஅத்தாக ஒரே இமாம் என்ற அடிப்படையில் இந்த தூய இஸ்லாத்தை நிலைநாட்டினார்களோ, அதன் அடிப்படையில் இன்று நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இமாம் இல்லாத நிலையில் எவருடைய மரணம் அமைந்து விடுகின்றதோ அவர் மிக பெரும் நஷ்டத்தை மறுமையில் அனுபவிப்பார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஹலஅ யதன் மினல் தாஆ, யார் கட்டுப்பாட்டிலிருந்து தனது கையை உருவிக் கொள்கின்றாரோ, லக்கியல்லாஹ யௌமல் கியாமா லா ஹுஜ்ஜத லஹு, மறுமை நாளில் அல்லாஹுவை அவர் சந்திப்பார். தான் ஒரு முஸ்லிம் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் சாட்சியுமற்ற நிலையில் மறுமையில் அவர் அல்லாஹுவை சந்திப்பார். ஆகவே மறுமையில் அவருக்கு ஆதாரம் என்னவென்றால், தான் முஸ்லிம் என்பதற்கு ஆதாரம் அவர் இந்த உலகத்திலே இமாமிடம் செய்த அந்த பைஅத்தை அவர் பாதுகாக்க வேண்டும். இமாமிடம் செய்த அந்த உடன்படிக்கையை அவர் இறுதி வரைக்கும் பாதுகாக்க வேண்டும். அந்த உடன்படிக்கையை தூக்கி எறிந்துவிட்டு யாரெல்லாம் அதாவது பொய்யான காரணங்களை கற்பித்து அந்த கட்டுப்பாட்டிலிருந்து விலகிக் கொள்கின்றாரோ, மறுமையில் அவர் முஸ்லிம் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆகவே அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவனுடைய இந்த இஸ்லாமிய இந்த மார்க்கத்தை 5 தூண்களில் அமைத்திருக்கின்றான் என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, ஜகாத், ஹஜ் என்ற இந்த ஐம்பெரும் தூண்களின் மீதுதான் அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை அமைத்திருக்கின்றான். இந்த கட்டிடத்தில் 5 தூண்கள் இருக்கின்றன. இந்த 5 தூண்களையும் நாம் பேணுதலாக மேற்கொள்வதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திலும் அதாவது மறுமையிலும் வெற்றி அடைந்து கொள்ளலாம். இந்த 5 தூண்களும், இந்த 5 தூண்களுக்கான அடித்தளம் என்ன, இந்த 5 தூண்களுக்கான ஃபவுண்டேஷன் என்ன என்பதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் விளங்க வேண்டி இருக்கின்றது. இந்த 5 தூண்களையும் நாம் அதாவது தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற இந்த இபாதத்துகள் அதாவது மறுமையில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த தூண்கள் எதன் மீது நிறுவப்படுகின்றதோ அந்த அடித்தளத்தை நாம் சரியாக விளங்கி அந்த அடித்தளத்தை, அந்த ஃபவுண்டேஷனை நாம் பேணிக் கொள்வதன் மூலமாக, அந்த ஃபவுண்டேஷனை பாதுகாத்துக் கொள்வதன் மூலமாகத்தான் இந்த 5 தூண்களுடைய பிரயோசனத்தை, இந்த 5 தூண்களுடைய பலனை நாம் மறுமையில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் அந்த 5 தூண்களுக்குமான ஃபவுண்டேஷன் தான் அல் ஜமாஅத்தும் வல் இமாம். இந்த அல் ஜமாஅத்தும் வல் இமாம் என்ற இந்த அடிப்படையை ஒருவர் தகர்த்துவிட்டு எந்த ஒரு அதாவது பிரிவுகளிலே சிக்குண்டும் தலைமைத்துவம் அற்ற நிலையிலே அவர் எந்த அளவுக்கு அவர் அமல் இபாதத்துகளை மேற்கொண்டாலும் அவருடைய நிலைமை மிகவும் கைசேதமான நிலைமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அடையாளப்படுத்துகின்றார்கள்.
அல்லாஹுடைய இந்த தீனில் நாம் மேற்கொள்கின்ற எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த ஃபவுண்டேஷனை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஃபவுண்டேஷனை நாம், அதாவது அதை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலே நாம் தவறு செய்துவிட்டால், அதனை நாம் சிதைத்து விட்டால், அதனுடைய பாரதூரம் எங்களுடைய எந்த ஒரு அமலும் மறுமையில் அங்கீகரிக்கப்படாது என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆமுருக்கும் பிஹம்சின், ஐந்து விடயங்களை நான் உங்களுக்கு ஏவுகின்றேன். அல்லாஹு அமரனி பிஹின்ன, அந்த ஐந்து விடயங்களையும் அல்லாஹ் எனக்கு கட்டளையிடுகின்றான். முதலாவது அஸ்ஸம்மு வத்தாஅ வல் ஜமாஅ. முதலாவது அடிப்படை, அதாவது செவிமடுத்தலும் கட்டுப்படுதலும், இமாமுக்கு செவிமடுத்தலும் கட்டுப்படுதலும். அதே போன்று ஜமாஅத்தாகவே நாம் இருக்க வேண்டும், தனித்திருக்க முடியாது. அந்த ஜமாஅத்தோடு தான் நாம் எமது அமல்கள் இபாதத்துகள் அனைத்தையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த இமாமுடைய கட்டுப்பாட்டில் தான் நாம் இருக்க வேண்டும். நாம் சுதந்திரமாக எங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றி பிரிவுகளிலே நாம் சிக்குண்டு நாம் எமது அமல்களை பாழாக்கிவிட முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் அல் ஜமாஅத்தை விட்டும் ஒரு சான் விலகுகின்றாரோ அவர் தன்னுடைய கழுத்திலிருந்து இஸ்லாத்தின் வளையத்தை களைந்து விட்டார். மேலும் கூறுகின்றார்கள், வ இன் ஸல்லா வ ஸாம வ ஸஅம அன்னஹு முஸ்லிம், அவர் தொழுதாலும் நோன்பு நோற்றாலும் தன்னை முஸ்லிம் என்று அழைத்துக் கொண்டாலும் ஃபஹுவ மின் ஜுதா ஜஹன்னம், அவர் நரகத்தின் விறகு கட்டை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அந்த பாரதூரத்தை, அதாவது ஜமாஅத்தை விட்டு விலகிய நிலையில், இமாமுடைய கட்டுப்பாட்டிலிருந்து தூர விலகிய நிலையில் நாம் எவ்வளவுதான் அமல்கள் இபாதத்துகளை மேற்கொண்டாலும் அந்த இபாதத்துகள் மூலமாக நிச்சயமாக மறுமையில் நாம் பிரயோசனத்தை அடைய முடியாது. அவர் நரகத்தின் எரிகொல்லி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே இஸ்லாத்தினுடைய இந்த ஐம்பெரும் கடமைகளும் இந்த ஐம்பெரும் தூண்களும் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஃபவுண்டேஷன், இஸ்லாத்தினுடைய ஃபவுண்டேஷன் இந்த ஜமாஅத்தும் இமாமும் என்பதை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே நாம் திடமாக உறுதியாக நாம் பயணிக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த ஜமாஅத்தை சிதைப்பதற்கோ இமாமுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மக்களை பிரிப்பதற்கோ எந்த ஒருவருக்கும் அனுமதி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு சில உமராக்கள் வருவார்கள்.
அவர்களிடத்திலே நீங்கள் வெறுக்கக்கூடிய பல விடயங்களை காண்பீர்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்குகின்றார்கள், நாங்கள் அவர்களோடு வாளை உருவி போராடவா என்று. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மா அகாமு ஸலாத், அவர் தொழுகையை நிலைநாட்டும் வரைக்கும், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டும் வரைக்கும் நீங்கள் வாளை உருவி அவர்களோடு சண்டை செய்வதற்கு அனுமதி இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே அல்லாஹுடைய, அதாவது இந்த மார்க்கம் எவ்வளவு தெளிவான முறையிலே அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எந்த அடிப்படையில் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டியிருக்கின்றானோ அந்த அடிப்படையிலிருந்து நாம் தூர விலகிய நிலையிலே இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த அடிப்படை, அதாவது அல் ஜமாஅத்தாக இருக்க வேண்டும், ஒரே இமாமின் கீழ் பயணிக்க வேண்டும் என்ற இந்த அடிப்படையை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சிதைத்து விட்டார்கள். ஆகவே அந்த அடிப்படையை மீண்டும் மசூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த பெரும் முயற்சியினால் அல்லாஹுடைய அருளை கொண்டு மீண்டும் இதே அடிப்படையில் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற இந்த அடிப்படைக்குள் நாம் அனைவரும், அதாவது இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய வளர்ச்சிக்கு நாம் அனைவரும் பங்காற்ற வேண்டும். இதனுடைய அடிப்படை இமாமும் ஜமாஅத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த அடிப்படையிலிருந்து யாரெல்லாம் விலகிக் கொண்டார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் அவர்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஆகவே இந்த அடிப்படையை நாம் எமது வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பேணுவதோடு எமது இபாதத்துகள் மூலமாக மறுமையில் நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் நன்மையை பெற்று அந்த சுவர்க்கத்தில் நுழைவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.